ॐ नमः शिवाय।
இதுவரை யாரும் சொல்லாத, இதுவரை நீங்கள் கேள்விப்படாத திருக்கைலாய மலை பயணத்தின் அனுபவங்களை தான் கேட்கப் போகிறீர்கள். திருக்கைலாய மலை பயணத்திற்கு மிகுந்த சிரமப்பட்டு தான் செல்ல வேண்டும் என்று கேள்விப்பட்டிருந்த உங்களுக்கு அது உண்மைதானா? திருக்கைலாய மலை பயணத்தில் சிரமங்களையும் கடுமையான சூழ்நிலைகளையும் சந்தித்துதான் ஆக வேண்டுமா? உண்மை நிலை என்ன? திருக்கைலாய மலை செல்லும் வழியில் உங்களுக்கு ஏற்படும் சிரமங்கள் என்ன? சிரமங்கள் இருக்கிறதா இல்லையா? திருக்கைலாய மலை பயணத்தில் சிரமங்களை அனுபவித்தே ஆக வேண்டுமா? அங்கே பனிப்பொழிவு உண்டா? அங்கே மூச்சு திணறல் ஏற்படுமா? உணவு தண்ணீர் கிடைக்காதா? உண்மை என்ன? இப்படிப்பட்ட பல கேள்விகளுக்கு விடையாக இந்த வீடியோ இருக்க போகிறது. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். Sankar Light House நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கைலாய மலை. இந்த கைலாய மலையை பற்றி எல்லோருக்குமே ஒரு கனவு உண்டு. உலகத்தில் உள்ள பலரும் ஒரு முறையாவது கைலாயத்தை போய் பார்த்துவிட வேண்டும் என்று நினைக்காதவர்களே இருக்க முடியாது. கைலாயம் என்பது ஒவ்வொருவரும் கடவுளின் சன்னிதானமாக, கடவுளின் இருப்பிடமாக எல்லோரும் நினைக்கும் இடம். அந்த புண்ணிய ஸ்தலத்தை பற்றித்தான் இப்போது நாம் இந்த நிகழ்ச்சியில் காணப்போகிறோம். உங்களுக்காக மிக பிரத்யேகமாக அனுபவம் வாய்ந்த அந்த இடத்தை பற்றி முழுமையாக தெரிந்தவர், பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக வெற்றிகரமாக குழுவை நடத்தி சென்று பல ஆயிரம் பேரின் நன்மதிப்பையும் நல்ல வரவேற்பையும் ஒரு நல்ல தரமான தமிழகத்தின் ஒரு யாத்திரை குழு மகாதேவ கைலாஷ் யாத்ரா ஐயா மாரவேல் நாகப்பன் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம். அவரது ஆன்மீக பயணத்தை பற்றி இப்போது நாம் அவரிடம் சில கேள்விகளோடு சில விடைகளை பெற்று தெளிவு பெற உங்களின் சார்பாகவும் இந்த நிகழ்ச்சிக்குள் நுழைகிறேன். வணக்கம் ஐயா.
சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி. அடியேன் மாரவேல் நாகப்பன், மகாதேவ் கைலாஷ் யாத்ரா, சென்னை. திருக்கைலாய புனித யாத்திரையில் ஒரு அங்கமாக அஷ்டபத் காட்சி. இது வந்து தார்ச்சன் அடிவாரத்திலிருந்து அஷ்டபத்துக்கு தனியாக ஒரு சிறப்பு அனுமதி வாங்கிட்டு வேனில் கூட்டு வருவாங்க. மகாதேவ் கைலாய யாத்திரையோட ஒரு ஐம்பது பேர் கொண்ட குழு அஷ்டபத்துக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி நாங்கள் இப்போது அஷ்டபத்து காட்சியில் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கோம். திருக்கைலாய புனித யாத்திரையில் அஷ்டபத் காட்சி. ஓம் நம சிவாய.
கைலாஷ் யாத்திரையை பெரும்பாலான மக்கள் புண்ணிய ஸ்தலமாக நினைப்பதற்கும் அங்கு ஒரு முறையாவது சென்று வர வேண்டும் என்று நினைப்பதற்கும் என்ன காரணம்?
கைலையில தான் சிவபெருமான் அம்மையப்பராக தம் புதல்வர்களோடு இருக்கிறதா நம்மளுடைய நம்பிக்கை. அதுக்கு ஆதாரமா சாட்சியா திருக்கைலையில விநாயகப் பெருமான் அவதரித்த குர்லா மாந்தாதா, கார்த்திகேயன் அவதரித்த சரவண பொய்கை, ஐயப்பன் ஜனனம் நிகழ்ந்த தீர்த்தபுரி, இவையெல்லாம் கைலாயத்தில் இருக்கிறதால தான் மக்கள் அதிகம் திருக்கைலைக்கு போகணும்னு விரும்புகிறாங்க. இன்னொன்று, யாரெல்லாம் திருக்கைலாயத்துக்கு போக முடியும்னா, யார் ஒருத்தருக்கு வினைகள் நீங்கி, தீவினைகள் நீங்கி, நல்வினைகள் மிகுந்து இருக்கவங்க மட்டும்தான் சிவபெருமான் கிட்ட இருந்து கைலைக்கு அழைப்பு வரும். ஏன்னா கைலைக்கு போறவங்களுக்கு மறுபிறப்பு கிடையாது. அவங்களுக்கு தீவினை இருந்துச்சுன்னா நிச்சயமா அவங்களால கைலைக்கு போக முடியாது. இது ஒரு முக்கிய காரணம்.
இந்த வருஷம் நான் நானூறு பேர் கைலாய யாத்திரைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது தோல்மலா பாஸ்லேருந்து இறங்கி கௌரிக்குண்டோட அற்புத காட்சி. அன்னை பார்வதி தேவி ஐயன் ஈஸ்வரனை சிவனை மணந்து கொள்ள தவம் இருந்த இந்த குக்குண்ட் குளம் இதுதான் கௌரி குண்ட். ஸோ இங்கேருந்து உங்களுக்காக இந்த வீடியோ எடுத்துட்ருக்கேன். அதை பாருங்கள், தோல்மாலா உச்சியிலேருந்து மக்கள் இறங்கி மெதுவாக வந்துட்டுருக்காங்க. இங்கேருந்து நான்கு கிலோமீட்டருக்கு நாம் நடந்து தான் போக முடியும், குதிரையில் போக முடியாது. இந்த உச்சியை வந்து அடையிறதுக்கு ஒரு நான்கு கிலோமீட்டர் ஒரு மலை மலைகளில் ஏற வேண்டியிருக்கும். அதில் குதிரையில் வர முடியும், இல்லை நடந்து வர முடியும். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்குலேருந்து ஆயிரம் பேர் வரைக்கும் இந்த பரிகிரமா பண்ணுறாங்க. அதாவது அவுட்டர் கோரான்னு சொல்லுவாங்க. இதை சீனர்களும் திபெத்தியர்களும் இந்தியர்களும் வெளிநாட்டுக்கு ஐரோப்பியர்களும் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது ஒரு உலகத்திலேயே ஒரு உயர்ந்த ஒரு ஒரு கடினமான ஆன்மீக புனித யாத்திரை எதுன்னா இது இந்த திருக்கைலாய புனித யாத்திரை தான். ஓம் நம சிவாய.
கைலாய மலையின் உயரத்தை பற்றியும் அதன் பயண விவரத்தை பற்றியும் தாங்கள் எடுத்துக்கூற முடியுமா?
கைலாய மலையோட உயரம் ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தெட்டு மீட்டர்.
அதாவது இருபத்தோராயிரம் அடிக்கு மேலே. உங்களுக்கு தெரியும் எவரெஸ்ட் சிகரம் உலகத்திலேயே உயர் உயர்ந்த நம்பர் ஒன் சிகரம் தெரியும். அதனுடைய உயரம் வந்து எட்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டு மீட்டர்கள். அதுதான் உலகத்திலேயே முதல் சிகரம். ரெண்டாவது சிகரம் கே டூ, மூணாவது சிகரம் வந்து கஞ்சன்ஜங்கா, நாலாவது லோட்சி. அந்த மாதிரி ஒரு பத்து சிகரங்கள் நிறைய உலகத்தில் லைனாக உயரமான சிகரங்கள்லாம் இருக்குது. இது இதில் பார்க்கும்போது கைலாய மலை வந்து ஒரு நூற்றி இருபத்தி எட்டாவது இடத்துல இருக்குது.
உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும். ஏன் சில அற்புதங்களை கூட நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கய்யா.
நம்ம கைலையில் பல சூட்சுமமான விஷயங்கள், அற்புதமான ஆன்மீக அற்புதங்கள் நிறைந்த இடங்களை நம்ம பார்க்க முடியும். இது பாருங்க, இது மேற்கு முகம். மேற்கு முகத்தோட அற்புத காட்சியும் பார்த்துட்டு இருக்கீங்க. மூணு திபெத்தியர்கள் வந்து அங்க பிரதட்சணம் பண்றதையும் பார்த்துட்டு இருக்கீங்க. காங் ரிம்போச்சி, காங் ரிம்போச்சி, காங் ரிம்போச்சி, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. காங் ரிம்போச்சி, காங் ரிம்போச்சி, ஓம் நம சிவாய. ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டரும் இப்படி சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணிபடியே கிரிவலம் வர்றது ஒரு அற்புதம், அதிசயம் கூட. தேவர்கள் பள்ளத்தாக்கு, மானசரோவர், தேவர்கள் ஏரி, ராட்சதர் அசுரர்கள் ஏரி, இது மட்டும் இல்லாமல் பல முக்கியமான இடங்கள்ல பைரவர் மலை, ஆகாய கங்கை, இந்த மாதிரி பல இடங்கள்ல கௌரி குண்டு, பார்வதி தேவி தவம் இருந்து சிவபெருமான திருமணம் பண்ணிக்கிறதுக்காக தவம் இருந்த கௌரி குண்டு, இது மாதிரி பல அற்புதமான இடங்கள் அங்கே இருக்குது. பல சூட்சமங்கள் அங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரவுல பிரம்ம முகூர்த்தத்தில் நாம மானசரோவர் ஏரியில நட்சத்திர வடிவில் தேவர்கள் வந்து நீராடிட்டு செல்றத நம்ம கண்களால் பார்க்க முடியும். இது பல நாட்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. அங்கே வந்து யாத்திரை போக அடியார்கள் இரவுல ஒரு ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும்குள்ள பிரம்ம முகூர்த்தத்தில் தேவர்கள் மானசரோவர் ஏரியில வந்து நட்சத்திர வடியில நீராடிட்டு போறத பல பேர் பார்த்துருக்காங்க. எங்களோட யாத்திரையில பல முறை இந்த அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கு.
கைலாய மலையின் பயணத்தில் குழுவாக மக்களை நீங்கள் அழைத்து செல்வதில் உள்ள சவால்கள் என்ன ஐயா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. திருக்கைலாய பயணத்தில் நம்மளுடைய பக்தர்கள் அடியார்கள் சந்திக்கிற சவால்கள் என்னென்னு கேட்டிருக்கீங்க. நிச்சயமாக இதை பற்றி எல்லாருக்கும் தெரியணும். இப்போ மக்கள் வந்து பொதுவாக கைலை போனோம்னா இது போகிறவங்களை விட போகாதவங்க அவங்கள ரொம்ப பயமுறுத்திடுவாங்க. ஐயோ அங்கே ரொம்ப குளிரும், அங்கே ரொம்ப பனிப்பொழிவு இருக்கும், நம்ம போனால் அந்த குளிர்லாம் தாங்க முடியாது, இப்படி பல பயமுறுத்தல்கள் நம்மளுக்கு வெளி வெளியிலேருந்து வரும். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் திருக்கைலாயத்தில் பல பிரச்சனைகள், அதாவது ஒழுங்கான சாலைகள் கிடையாது, ஒழுங்கான தங்குமிடங்கள் கிடையாது, எல்லாருமே டென்ட்டில் தான் தங்கணும், சரியான உணவுகள் கிடையாது, இப்படி பல வசதி குறைவுகள் ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுக்கு அப்புறம் பல விஷயங்களில் நல்ல முன்னேற்றம், நல்ல வசதிகள் வந்திருக்கு. சாலைகள் மிக அருமையான சாலைகள் போடப்பட்டிருக்கு. நல்ல ஒரு சொகுசான வண்டிகள் பயணங்கள் நம்மளுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உணவு, நம்ம ஊர் உணவே நம்ம அங்கே சாப்பிட முடியும். நீங்கள் திருக்கைலாயத்தில் பொங்கல் வடை கூட சாப்பிட முடியும். இந்த ஊரில் சாப்பிட்ற மாதிரி சாம்பார், வத்த குழம்பு இப்படிலாம் கூட சாப்பிட முடியும். இப்படி பல வசதிகள் வந்துருச்சு. இப்பெல்லாம் டென்ட்டெல்லாம் கிடையாது கைலாயத்தில். நல்ல ஒரு நட்சத்திர அந்தஸ்தில் உள்ள ஹோட்டல்கள் வந்துருச்சு, நல்ல வசதிகள், இருபத்தி நாலு மணி நேரமும் நீர் வசதி, அதாவது பாத்ரூமில் குளிக்கிறதுக்கு, பாத்ரூம் போகிறதுக்கு, இதுக்கெல்லாம் twenty four hours water supply இருந்துகிட்டே இருக்குது. முன்னெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் தான் கரண்ட் த தண்ணி வரும். இரவில் வந்து எட்டு மணி ஆனால் கரண்ட் ஆஃப் ஆகிடும். இப்போ அப்படி இல்லை, இருபத்தி நாலு மணி நேரம் மின்சார வசதி, இருபத்தி நாலு மணி நேரமும் பாத்ரூமில் குளிக்க வெந்நீர், இது எல்லாம் வசதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த வருஷத்துலேருந்து ரொம்ப லேட்டஸ்ட்டாக ஆக்சிஜன் கருவிகள் ஒவ்வொரு ரூம்லேயும் பொருத்தப்பட்டிருக்கு. ஏன்னா கைலாயம்ன்றது ஒரு உயரமான இடம், அதாவது கடல் மட்டத்திலிருந்து குறைந்தபட்சம் பதினஞ்சாயிரம் அடி உயரமான இடம். அங்கே நம்ம அடிய அங்கே நம்மளோட பக்தர்களுக்கு ஆக்சிஜன் குறைவுன்றதால மூச்சு திணறல், தலைவலி, வயிற்று வலி, இப்படி பல பிராணசக்தி குறைவு, இப்படி பல உடல் உபாதைகள் வரும். அதனால இப்போ இந்த வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல வசதிகள் மேம்பட்டிருக்கு.
மகாதேவ கைலாஷ் யாத்திரா நிறைய பேரை அழைச்சிட்டு போய் வந்துட்டுருக்குறோம். நம்மோட யாத்திரையோட ஒரு தனி சிறப்பாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நாங்கள் ஒருத்தரை கைலாய மலைக்கு கூட்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரு இரண்டு மாத காலம் இங்கே உடல் அளவுலையும் மனதளவுலையும் அவங்கள தயார் பண்ணி மட்டும்தான் கூட்டு போவோம். எல்லாரையுமே உடனே போயிட முடியாது. கைலாய மலைக்கு கூட்டு போனோம்னா நாற்பது நாளைக்கு முன்னாடியே முன்பதிவு நடக்கணும். அறுபது நாளைக்கு முன்னாடி அவங்களுக்கு பயிற்சிகள் நாங்கள் தருவோம். உடல் அளவில், மனதளவில், பிராணாயாம பயிற்சி, வேறு என்னென்ன உணவு முறையில் சின்ன சின்ன மாற்றங்கள், இந்த மாதிரி எல்லா பயிற்சி அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். இது எல்லாமே ரெண்டு மாதம் அவங்க இதை பயிற்சிகளை மேற்கொண்டாங்கன்னா கைலை யாத்திரைன்றது ஒரு பெரிய சவாலான விஷயம் கிடையாது. அந்த சவால்களை நம்ம சந்திக்கிறதுக்கு நம்ம தயார தயார்படுத்திட்டு போனோம்னா நிச்சயமா கைலை யாத்திரையை மிக அழகாக மிக ஒரு நல்ல முறையில் நம்ம செஞ்சு முடிக்க முடியும்.
இந்த யாத்திரை எப்போ பயணிக்கிறதுக்கு சிறந்த காலம்?
இந்த யாத்திரையோட நாட்கள் பதிமூணு நாட்கள். இந்த திருக்கைலாய யாத்திரைன்றது நடைபெறும் காலங்கள் மே மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் திருக்கைலாய புனித யாத்திரை நடைபெறும்.
வயசானவங்க கைலாய மலைக்கு செல்றது ஒரு பாதுகாப்பானதாக இருக்குமா? அதை எங்களுக்கு கொஞ்சம் தெரியப்படுத்துங்கய்யா.
கிரிவலப்பாதையில் பரிக்கிரமால தோல்மாலா பாஸ் அந்த இடத்துல பதினெட்டாயிரத்தி எழுநூறு அடியை நம்ம கடக்க வேண்டியிருக்கும். அந்த இடங்கள்ல பொதுவாக ட்ரெக்கிங் மலையேற்ற பயிற்சி உள்ளவங்க மட்டும்தான் போக முடியும்னு முன்னாடி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை. இது எல்லாமே மகாதேவ் கைலாச யாத்ரா மிக எளிமையாக எல்லாரும் பண்ணுற மாதிரி, அதாவது ஐம்பது வயதுக்குள்ளே இருக்கவங்க கைலாய மலையை கிரிவலம் வர்றது சாத்தியம். ஐம்பது வயதுலேருந்து அறுபது வயது வர இருக்கவங்க ஒரு குதிரையில் நடக்கிறது சாத்தியம். அறுபதுக்கு வயசுக்கு மேலே எழுபதுக்கு முடியாதுன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உங்கள் உடல் தகுதி இருந்தால், நீங்கள் ஒரு ஃபிட்டாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களால் நடந்தோ குதிரையிலோ அந்த பரிக்கிரமம் ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டரை உங்களால் நிச்சயமாக முடிக்க முடியும். இப்போ யாரும் பயப்பட வேண்டியதில்லை. அதுக்கு சரியான உடைகள், அதுக்கு சரியான அந்த ஆலோசனைகள், பயிற்சிகள் பொறுத்து கைலாய யாத்திரை மிக சிறப்பாக உங்களுக்கு அமையலாம். அதனால கைலாய யாத்திரைக்கு நீங்கள் எல்லாருமே வரலாம். எங்களோட ஆலோசனைகள் நீங்கள் சரியான முறையில் கடைபிடிக்கும் போது அ- அத்தனை பேரும் மிக எளிமையாக மிக ஈஸியாக கைலாய யாத்திரையை பண்ண முடியும்.
மாரவேல் நாகப்பன் அவர்களுக்கு மிகுந்த நன்றிகள்.
கைலாயமலை கைலாயமலை ஈஸ்வரரும் இந்த இவர் மகா மாரவேல் அவரும் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை இருந்தது எனக்கு. அந்த நம்பிக்கை பயன்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். எந்த விதமான ஒரு இது சிரமமும் இல்லை எங்களுக்கு. எல்லாம் நல்லா நடந்தது. சாப்பாடு, மற்றபடி போக்குவரத்து, மற்றபடி வந்து பயணங்கள் ஏற்பாடுகள் அனைத்தும் நல்லா இருந்தது. இந்த கைலாய யாத்திரைக்கு ரொம்ப நன்றி.
தைரியமாக அவங்க வரலாம். அதாவது ஒரு பிளைண்டாக வந்து அவங்கள்ட்ட வந்துட்டு ஒரு குச்சி, அந்த பிளைண்டுக்குள்ள குச்சியை நம்ம மாரவேல் ஐயாட்ட கொடுத்துட்டோம்னா அவர் அ- அருமையான வழி நடத்தி நம்ம நல்லபடியாக பத்திரமான சேர்ப்பாங்க நம்பிக்கை ஏற்படுத்துறது நல்ல ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு டூர் அமைப்பு. நன்றி, நன்றி, நன்றி.
ஓம் நமச்சிவாய நம. இந்த யாத்திரை யாத்திரைனா இந்த ஐயாவை பார்க்கறது ரொம்ப நாள் கஷ்டப்பட்டேன். ரொம்ப ரொம்ப எப்போ நான் வந்து பார்க்க முடியுமோன்னு யோசனை பண்ணினேன். ஆனால் வந்து நம்ம ஐயா வர நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கணும்.
மாரவேல் ஐயா அப்பப்போ எங்களுக்கு ஐயா பற்றி விமர்சனம் பண்ணும்போது அப்படியே கண் கலங்கி அதை வ- ரொம்ப உள்வாங்கி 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 என்னுடைய க என்ன நான் என்னையே உருகி எப்படியாவது ஐயாவை வலம் வரணும் வலம் வரணும் வலம் வரணும் வேண்டிக்கிட்டேன். முடிஞ்ச வரையும் முயற்சி பண்ணுவேன், நல்லபடியாக வரணும். யாரும் வரணும்னு விரும்புகிறவங்க உங்கள் உடம்ப மாரவேல் ஐயாட்ட கொடுத்துருங்க. அவர் கொண்டு நிச்சயமாக பகவான் கைலாய மலையை பற்றி சுற்றி அழைச்சி கொண்டு வந்து காமிச்சிருவார்.
சாமியை பற்றி பேசுங்க. இந்த இந்த பரிகிரமம் எங்கே இருக்கிறீங்க?
எல்லா வகையிலையும் எல்லா வகையிலையும் ரொம்ப உதவியாக இருக்கார். அவருக்கு இப்ப மிக்க மிக்க நன்றி சொல்கிறத விட ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நமசிவாய். வந்து நினச்சோம், கடவுளை பிராப்தம் இருந்தால் நம்மளை கூப்பிட்டோம், செய்யிட்டோம். எழுபது வயசு ஆயிடுது, இருந்தாலும் ஒரே படியாக மகாதேவ் வந்து நீ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் அழைச்சிட்டு போகிறேன்னு சொன்னார். அந்த ஒரு பிராப்தம் எனக்கு கிடச்சிது.
சாமி
நான் வந்து ஒரு ex air force, Indian air force, அதுக்கு முடிச்சுட்டு துபாயில் ஒரு ப முப்பது வருஷம் இருந்துட்டு இங்கே வந்தேன். துபாயில் இருக்கும்போதும் ஒரு தடவை கைலாஷ் யாத்திரை வந்திருக்கேன். இது ரெண்டாவது முறை. ரொம்ப சிறப்பாக அருமையாக எல்லா தரிசனமும் கிடைச்சிது. முக்கியமாக அந்த அஷ்டபத்துன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதை வந்து நான் போன தடவை நான் மிஸ் பண்ணிட்டேன், பார்க்கல. இந்த முறை ரொம்ப சிறப்பாக அழைச்சிட்டு போய் விவரமாக எடுத்து சொல்லி இந்த கைலாஷுக்கு வந்ததோட பரிபூர்ணமாக அதை நான் உணர்றேன்.
வயது வந்து அறுபத்தி அறுபத்தி ஏழு வயசு. நடந்தே மூணு நாள் பரிகிரமா பண்ணுறாரு. இது வந்து ஒரு பெரிய ஒரு சிறப்பான விஷயம். மகாதேவ் கைலாஷ் யாத்திராவில் நாலாவது குரூப்பில் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாவது நாள் பரிகிரமால திரு ஏகாம்பரம் ஐயா காஞ்சிபுரத்துலேருந்து வந்து அறுபத்தி ஏழு வயசில் இந்த பரிகிரமா பண்ணுறது மிக ஆச்சரியமான விஷயம். ஓம் நம
हाँ, के साथ आज दूसरा दिन है। मारवेल ग्रुप साहब मुझे यहाँ मिले। तो ये second day four K non stop I am walking and best, काफ़ी एक्सपीरियंस अच्छा है, बहुत मज़ा आ गया और उनका सर्विस काफ़ी अच्छा मिला है। फूड भी में काफ़ी मेंटेन किया है और मारवेल ग्रुप का महादेव जी यात्रा का lot of thanks.
Thank you.
ஓம் நம சிவாய. மகாதேவ் கைலாஷ் யாத்திரால நீங்க எல்லாருமே பெரிய பாக்கியசாலிகள். இந்த அற்புத காட்சியை பார்க்கறதுக்கு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
நீங்கள் கைலாய மலைக்கு சென்று வர ஒரு வழிகாட்டியாக இருக்கும் இந்த நிகழ்ச்சி என்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Om Namah Shivaya, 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 Om Namah Shivaya. Om Namah Shivaya, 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 Om Namah Shivaya.